குடல் குழம்பு வைக்க போகிறோம். நம்ம என்னென்ன இப்போ குடலை பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க. நுரையீரல் போட்டிருக்காங்க. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னா, உங்களுக்கு சோம்பு, சீரகம், மிளகு மூணுதையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆட் பண்ணி தான் அரைச்சிருக்காங்க அதை. இப்போ இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நிறைய ப்ரோட்டீன் இருக்குது இதில். உப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குடல், நுரையீரல், ஆட்டில் உள்ள எல்லா உறுப்புகளும் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்து உள்ளதாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒல்லியாக இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லோரும் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இப்போ இதை வந்து வேக வச்சுட்டு எப்படி வேக வைக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எத்தனை விசில் வைக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது எங்கள் அம்மா தான் செய்கிறாங்க, எனக்கு இதை செய்ய தெரியாது. ஓகே கேஸ், இப்போ இதை வந்து நம்ம ஒரு 5 விசில் டு 6 விசில் இது நல்லா வேகணும். வெந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதுலேருந்து 5லேருந்து ஒரு 6 விசில் வைக்கணும். வச்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துட்டாங்க. பட்டை, தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் நிறையா போட்டிருக்காங்க. தக்காளி போட்டிருக்காங்க.
கொத்தமல்லி, கருவேப்பிலை.
கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு இதை தாளிக்க வேண்டியதுதான். கறி குழம்பு எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி தான் செஞ்சுக்கணும். ஆட்டுக்கறி குழம்பும் இப்படி தான் செய்யணும். ஆனால் வந்து இது ஈஸியாக செஞ்சிடலாம். எலும்பெல்லாம் இருக்காது. வயசானவங்க நல்லா சாப்பிட்றதுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. சின்ன பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரம் இல்லாமல் நீங்கள் சமைச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. வந்து மஞ்சத்தூள் போடுங்க, அப்புறம் மிளகாத்தூள் போடுங்க, அப்புறம் தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க.
ஆ, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் வச்சுருக்கியாம்மா?
எடுத்துக்கோங்க. இப்போ கறியை கழுவி வேக வச்சுருந்தது இங்கே பாருங்க, அள்ளி ஊற்றியாச்சு எல்லாமே. குடல் கழுவி சுத்தம் பண்ணி வேக வச்சுருந்த குடலை நம்ம வந்து இப்போ தாளித்து அதில் ஊற்றியாச்சு.
நல்லா உப்பு ஆட் பண்ணிவிட்டு.
உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இது சில பேருக்கு பிடிக்காது, ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதை சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டுக்குடல் காசு கம்மி தாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.